ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 58. ஈளை சுரம் குளிர் என துவங்கும் பாகை தல திருப்புகழ். பாகேஸ்ரீ ராகம், மிஸ்ர சாப்பு தாளம்.
ஈழை சூரம் குளிர்வாதமெனும் பல நோய்கள் வளைந்தர இளையாதே. ஈழை சூரம் குளிர்வாதமெனும் பல நோய்கள் வளைந்தர இளையாதே. ஈடுபடும் சிறு கூடு புகும் இடுகாடு பயின்றுயிர் இழவாதே. ஈடுபடும் சிறு கூடு புகும் இடுகாடு பயின்றுயிர் இழவாதே. மூளை எலும்புகள் நாடி நரம்புகள் வேறுபடும் தழ முழுகாதே. நாடி நரம்புகள் வேறுபடும் தழ முழுகாதே. மூலமெனும் சிவயோக பதம் தனில் வாழ்வு பெறும்படி மொழிவாயே. மூலமெனும் சிவயோக பதம் தனில் வாழ்வு பெறும்படி மொழிவாயே. வாழை நெருங்கிய வாவியிலும் கயல் சேர்கள் மறிந்திட வலை பீரா. நெருங்கிய வாவியிலும் கயல் சேர்கள் மறிந்திட வலை பீரா. வாகை தூதைந்தனி கேதகை மங்கிட மோதி வெகுண்டிட மதி தோயும். தனி கேதகை மங்கிட மோதி வெகுண்டிட மதி தோயும். பாடை நரும் கமழ் பூகவனம் தலை சாடி நெடுங்கட கழிப்பாயும். பாடை நரும் கமழ் பூகவனம் தலை சாடி நெடுங்கட கழிப்பாயும். பாகை பழம் பதிமேவி வலம் சரி தோகை விரும்பிய பெருமாளே.
தோகை விரும்பிய பெருமாளே. மூலமெனும் சிவயோக பதம் தனில் வாழ்வு பெறும்படி மொழிவாயே. பாகை வளம் பதிமேவி வளம் சரி தோகை விரும்பிய பெருமாளே. வளம் பதிமேவி வளம் சரி தோகை விரும்பிய பெருமாளே.
பாடல் எண் 58. ஈளை சுரம் குளிர் என துவங்கும் பாகை தல திருப்புகழ். ஈளை சுரம் குளிர் வாதமெனும் பல நோய்கள் வளைந்தர இளையாதே. ஈளை கோழை, ஜுரம், குளிர், வாதம் வாயு மிகுதலாலாகிய பிணிக்கூறு எனும் பல நோய்கள் சூழ்ந்து மிக்க இளைப்பு அடையாமல் ஈடுபடும் சிறு கூடு புகுந்திடு காடு பயின்று உயிர் எழவாதே. வலிமையை இழந்து துன்புறும் சிறிய கூடாகிய இந்த உடலிலே புகுந்து இறுதியில் இடுகாடு சுடுகாட்டிற்கு சேரும்படி உயிரை இழக்காமல் மூளை எலும்புகள் நாடி நரம்புகள் வேறுபடும் தழல் முழுகாதே. மூளை எலும்புகள் நாடிகள் நரம்புகள் இவையெல்லாம் வேறுபட்டு ஒழிய தீயில் மூழ்கி வேகாமல் மூலமெனும் சிவயோக பதம்தனில் வாழ்வு பெறும்படி மொழிவாயே. மூலப்பொருளான சிவயோக பதவியிலே நான் வாழ்வு பெறும்படி உபதேசித்தருளுக. வாளை நெருங்கிய வாவியிலும் கயல் சேல்கள் மறிந்திட வலை பீரா. வாழை மீனானது தனக்கு சமீபத்தில் உள்ள குளத்திலே இருக்கின்ற கயல் மீன் சேல்மீன் இவைகளை முதுகிட்டு ஓட வலைகளை கிழித்து தாவி வாகை துதைந்து அணி கேதகை மங்கிட மோதி வெகுண்டு இளமதி தோயும். வெற்றியே மிகுந்து வரிசையாக இருந்த தாழைகள் உருக்குலைய அவைகளின் மேல் மோதி கோபித்து பிறைச்சந்திரன் படியும். பாலை நரும் கமழ் பூகவனம் தலை சாடி நெடும் கடல் கழிப்பாயும் பாகை வளம்பதி மேவி வளம் செறி தோகை விரும்பிய பெருமாளே. பாளைகளை கொண்ட நறுமணம் வீசும் கமுக மரக்காட்டில் அம்மரங்களின் உச்சியில் பாய்ந்து ஒடித்து பெரிய கடலின் கழியில் பாய்கின்ற பாகை என்னும் செழும் பதியில் மேவி வளப்பம் நிறைந்த மயிலை அல்லது வள்ளி அம்மையை விரும்பிய பெருமாளே, மூலப்பொருளான சிவயோக பதவியிலே நான் வாழ்வு பெறும்படி உபதேசித்து அருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.